ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நாங்கள் ரொம்பவே நல்லா இருக்கிறோம். நேற்றுக்குள்ள வீடியோவில் பார்த்துருப்பீங்க, நம்ம வீடு வந்து வார்க்க போகிறோம் அப்படின்ட்டு அந்த வேலைகள் வந்து நடந்து முடிஞ்சாச்சு. அது வந்து இன்றைக்கி தான் நடந்தது. ரொம்ப ஹாப்பியாக இருந்தது வீடு வார்க்கிறது. எவ்வளோ சீக்கிரமாக நமக்கு வந்து புதிய வீட்டுக்கு போகணும்னு நாங்கள் நினைக்கிறோம். பார்க்கலாம் எப்படி எவ்வளோ சீக்கிரமாக போகிறோம் அப்படின்னு. நேற்றுக்கு வந்து வார்க்கிறதுக்கு வந்து நம்ம வந்து எப்படி ஒரு 10-12 பேர் வருவாங்க, அவங்களுக்கு சாப்பாடு கொடுக்கணும். அது வந்து ஹோட்டலில் ஆர்டர் கொடுத்துடலாம் அப்படின்னு ஹஸ்பண்டு சொன்னாங்க. எனக்கு மனசில் வந்து ஆனால் என்ன சொன்னாங்கன்னா, ஹோட்டலில் சாப்பாடு வாங்கிட்டு நமக்கு வந்து சிக்கன் வந்து வீட்டிலேருந்து செய்திரு அப்படின்னு. இப்போ நான் நினச்சேன் சிக்கன் வீட்டில் நம்ம செய்கிறத எல்லாமே நம்ம செய்திடலாம். வந்து ஒரு சாதம், 2 சைஸ் குழம்பு, 2 துவரன், சிக்கன் இவ்வளோ செய்திடலாம். நம்ம வந்து கொஞ்சம் ரிஸ்க் எடுத்து பார்ப்போம் அப்படின்ட்டு நினச்சிக்கிட்டேன். ஏன்னா பிள்ளைக்கு வந்து சடங்கு ஃபங்க்ஷன் நடக்கப்ப நம்ம வந்து ஒரு 4-5 ஃபேமிலிக்கு கிட்டத்தட்ட 20-25 சாப்பாடு செய்த ஒரு நம்பிக்கை நமக்கு வந்து செய்திடலாம் அப்படின்ட்டு. அதனால இன்றைக்கி நான் ஒத்தைக்கு காய்கறி எறியதுக்கு அந்த மாதிரி யாருமே எந்த ஹெல்ப்புமே கிடையாது. பிள்ளைங்க வந்து ஹெல்ப்புக்கு பண்ணி கேட்குறாங்க. மூத்தவ வந்து ஸ்கூலுக்கு போயிட்டா, இவ கேட்குறா, இவ என்ன வேலைன்னா கிச்சன்லேருந்து இந்த சாரி நம்ம வந்து ஸ்டவ்ல இருந்து அடுப்பில் வேலை செய்யணும், அதுதான் அவங்களுக்கு இஷ்டம். ஒரு இஞ்சி சரியாக்கிதா, பூண்டு சரியாக்கிதா அப்படின்னாலாம் அவங்க அதெல்லாம் அவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் கிடையாது. அடுப்பில் தான். அப்போ நமக்கு அடுப்பில் வந்து நான் விட மாட்டேன் இந்த இப்போவே. சரி நம்ம வேலையை நம்மளே செய்திருவோம் அப்படிங்கிறதுக்காக எல்லா வேலையும் நான் செய்தே. பரவாயில்ல, எந்த டயர்டுமே இல்லாமல் நீட்டாக ஒரு 20 சாப்பாடு அளவுக்கு நானே செய்துக்கிட்டேன். இந்த கிளிப்பு வந்து இடையில வந்து வாட்டர்மெலன் கட் பண்ணது, இது வந்து நேற்றுக்கு கட் பண்ணது, அது அப்பப்போ இதில் வந்து மாறி வந்து கிடக்குது. சிக்கன் பார்த்தீங்க அப்படின்னா 2 கோழி வாங்கினோம். 2 குக்கரில் வச்சு 2 விசில் வச்சு அதுக்கப்புறமா இதில் வந்து கிரேவி ஆகிட்டு செய்துக்கிட்டேன். பரவாயில்ல, நல்லா டேஸ்ட்டாக இருந்து நல்லா பாராட்டினாங்க. பரவாயில்ல, இத்தனை நமக்கு சொந்தக்காரங்க தான் அது நமக்கு வார்க்குது, அவங்கள்ட்ட கொடுத்தது. அவங்க வந்து ஹோட்டலில் தான் எதாவது சாப்பாடு அரேஞ்ச் பண்ணியிருப்பாங்க அப்படின்னு நினச்சிருக்காங்க. இப்போ நான் தான் செய்தி அப்படின்னோடனே அவங்களுக்கு ஷாக்கு தாங்க முடியல. இவ்வளவு வெரைட்டி செய்தியா அப்படின்னு கேட்டாங்க. சாப்பாடு நல்லா இருக்குது அப்படின்னு. ரசமெல்லாம் சூப்பராக இருந்து, குழம்பு வந்து ரசமும் புளிசேரியும் வச்சுருந்தேன். அதுக்கப்புறமா அவியல் அந்த மாதிரி ஐட்டங்கள், அவியல், கேபேஜ், அப்புறமா சிக்கன், இவ்வளோ தான். பரவாயில்ல செய்துக்கிட்டேன். ஆனாலும் நம்ம இங்கே போய் எனக்கு பார்க்க முடியல, லாஸ்ட்லேயாவது போய் சேர்ந்துடணும் அப்படிங்கிறதுக்காக லாஸ்ட்டில் போனேன். இந்த மேலேயும் கீழே ஒன்று போயிட்டு வருதுல்ல, அதோட லாஸ்ட்டு தான் போவோம், வீடியோ எடுக்கவும் கரெக்டாக இருந்தது. அதுக்கப்புறமா அவங்க வந்து அங்கே சாப்பாடு கொண்டு வர சொல்லலை, இனிமேல் எல்லாம் சுமந்துக்கிட்டு நமக்கு கார் வந்து எடுக்க முடியாத கண்டிஷன் ஆகிப்போச்சு. அதனால வீட்டுக்கே வந்துடும், இது ஃபினிஷ் பண்ணிவிட்டு நாங்கள் வீட்டுக்கே வந்துடுவோம்னுக்கிட்டு அதுக்கப்புறமா வீட்டுக்கு வந்தாங்க. எல்லாமே எடுத்து வச்சுருந்தேன். வச்சு வந்து பாதி ஒரு 4 பேர் தான் நமக்கு டைனிங் டேபிளில் இருக்க முடியும். 4 பேர் 4 பேர் கீழே அந்த மாதிரி செட்டிலெலாம் இருந்து எடுத்து திருப்தி எல்லாரும் மாற்று சாப்பிட்டுக்கிட்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறமா ஈவினிங் வந்து ஒரு 6 o'clock வந்து நாங்கள் திருப்பி வந்து இங்கே வந்து பார்க்கறதுக்கு வந்தோம். நம்ம இடத்த பார்ப்போம் எப்படிலாம் வார்த்து வச்சுருக்காங்க அப்படின்ட்டு. சூப்பராக இருந்தது.
எவ்வளோ சீக்கிரமாக வர முடியுமோ அவ்வளோ சீக்கிரமாக வந்துடணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் தான். இதுக்கிடையில் நம்ம சமையல் செய்து அப்படி பாராட்டப்போ பரவாயில்ல, நம்மளுக்கும் வந்து இத்தனை பேருக்கு சமைக்க தெரியுது அப்படிங்கிற ஒரு கான்ஃபிடென்ட் வந்தது ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. ஏன்னா இது வரைக்கும் அப்படி நான் செய்துட்டு இல்லை. சரி, ஓகே.